ஒரு சிம்பிளான வெஜ் குருமா ரெசிபிக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பியூரி பண்ணி போட்டுப்பேன். ஏன்னா நம்ம ஊர் மாதிரி இங்கே தக்காளி நல்லா பழுத்திருக்காது. அதனால் எப்போவுமே நான் வந்து தக்காளி அரைச்சி போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் தேவையான மசாலா, நமக்கு தேவையான காய்கறிகள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பாலும் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா அந்த காய்கறியை வந்து அதிலே வேக வச்சுக்கலாம். கிரேவியோட திக்னஸ்க்காக ஏற்கனவே கொஞ்சம் முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சுருந்தேன். அது கூட வந்து பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா அரைச்சி அந்த கிரேவி கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். கடைசியாக வந்து கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி, கொத்தமல்லி இலை போட்டால் சூப்பராக இருக்கும். நான் பெரும்பாலும் வந்து தேங்காய் கூட இதெல்லாம் சேர்த்து அரைச்சி போடுவேன். இந்த தடவை வந்து டேரெக்டாக தேங்காய் பாலே ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா தேங்காய் அரைச்சி போட்டால் எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் திப்பு திப்பையாக இருக்கும். தேங்காய் பால் போட்டால் அந்த கிரேவி ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும், அந்த க்ரீமியாகவும் இருக்கும். ஸோ ஒரு ஆர்டர் வந்துருந்துச்சு, சப்பாத்தி வெஜ் குருமாவும் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் செஞ்சேன்.